டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி, அதாவது மதுரை டு ராமேஸ்வரம் போகக்கூடிய மெயின் பைபாஸ் ரோடு. அதில் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான ஒரு சிட்டி அப்படின்னு பார்க்கும்போது பரமக்குடி. இந்த பரமக்குடி தாலுகாவில் பரமக்குடி சிட்டிலேருந்து தோராயமாக பன்னிரெண்டு கிலோமீட்டர் அந்த டிஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ஏக்கர் அவைலபிளாக இருக்குங்க. இதில் வந்து ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து இது ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஹாப்பி நியூஸ். இது எப்படின்னா, இது வந்து லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க. ஸோ அதாவது இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஃப்யூச்சரில் வந்து சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி இப்போ வந்து நமக்கு சேலுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வாய்ப்பை வந்து எல்லாருமே பயன்படுத்திக்கங்க. ஸோ இந்த லேண்டினுடைய சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரமக்குடியிலேருந்து ஷார்ட் டிஸ்டன்ஸில் இது அமைஞ்சிருக்கிறதுனால இந்த லேண்டுக்கு வந்து அப்ரிஷியேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் பீரியட்லேயே கிடைக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அருமையான இடம். இந்த இடத்த வாங்கி எல்லாரும் பயன்பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த லேண்டு பற்றின மேலும் கூடுதல் தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு லேண்டு பிடிக்கும். இந்த ஸ்க்ரீனில் வந்து ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்குறேன். ப்ரைஸ் வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ஒரு ரீசனபிளான நெகோஷியபிள் நம்ம இதில் பண்ணிக்கலாம். அது வந்து சிட்டிங்கில் நடக்கும். மேலும் நம்ம சேனலுக்கு முத முத வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.